அனைத்து மரவள்ளி சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 3-1-2026ங்க. ஆத்தூர் மற்றும் நாமகிரிப்பேட்டை மரவள்ளி கிழங்கு கொள்முதல் விலை இன்னைக்கு சாயங்காலம் வெளியே இருந்ததுங்க. இன்றைக்கி பாயிண்ட்டுக்கு என்ன ரேட் கொடுக்குறாங்க, அது இல்லாமல் இப்போ மரவள்ளி வந்து லாபகரமாக இருக்குதா இல்லை நஷ்டத்தை கொடுக்குதா விவசாயிகளுக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன எங்கள் கண்ணோட்டத்தையும் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் தப்பாக தவறாக கணக்கு சொல்லியிருந்தாலுமே அது உங்கள் கருத்துக்கள் கீழே பதிவு பண்ணுங்கள். நாங்கள் சொன்ன கணக்கில் ஏதாவது தப்பு இருந்தால் அதை நாங்கள் திருத்திக்கிறோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம ஆத்தூர் மற்றும் நாமகிரிப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா தாய்லாந்து ஒரு பாயிண்ட்டுக்கு 235 ரூபாங்க. 28 பாயிண்ட் வந்தால் 6550 ரூபா வருங்க. இது வந்து உங்களுக்கு கிழங்கெடுக்கிற கூலி, டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டுங்க, சாப்பாட்டு காசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டன்னுக்கு 1200 ரூபா மினிமம் கழிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முள்ளுவாடிக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு 210 ரூபாங்க. ஒரு டன்னுக்கு பார்த்தோம்னா 28 பாயிண்ட் வந்துச்சுன்னா 5880 ரூபாங்க. அதே மாதிரி M4க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு 220 ரூபாங்க. 28 பாயிண்ட் வந்துச்சுன்னா ஒரு டன்னுக்கு 6160 ரூபாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டன்னுக்கு 1200 ரூபா போயிருங்க. மிச்சம்தான் கையில் காசு நமக்கு கிடைக்கும். அதில் மண்கழிப்பும் ஒரு டன்னுக்கு 50 கிலோ போயிருங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, மரவள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சமாக தோராயமாக ஒரு 12லேருந்து 18 டன் வரைக்கும் நமக்கு ஈல்டு கிடைக்குங்க. அதே மாதிரிங்க ஆவரேஜாக 15 டன் நம்ம போட்டுக்கலாங்க. முட்டுவலி செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு சில பகுதியை பொறுத்து, நம்ம ஆள்கூலியை பொறுத்து, தண்ணி கட்டுறது இல்லை உரம் வைக்கிறதெல்லாம் பொறுத்து பார்த்தோம்னா 48,000 to 50,000 இருந்துங்க 70,000 வரைக்கும் செலவாகுது அப்படிங்கிறத எங்களுடைய கண்ணோட்டம், எங்களுடைய ஒரு கணக்குங்க. நீங்கள் இதில் ஏதாவது மாறுதல் இருந்தால் கீழே உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரிங்க இன்றைக்கி ஒரு 15 டன் ஆவரேஜாக வருது அப்படின்னாங்க 28 பாயிண்ட் வந்துச்சுன்னா இன்றைக்கி விலைக்கு நமக்கு வந்து 54, அதாவது 5400 கணக்கு போட்டு சொல்கிறாங்க, 80,000 ரூபா கைக்கு வருங்க. இதே 25 பாயிண்ட் வந்துச்சுன்னா அதில் பாயிண்ட்டும் கொஞ்சம் குறைஞ்சி போயிருங்க. ஒரு ஆவரேஜாக 68,000 ரூபா கைக்கு வருங்க. அப்போ நமக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து அதிகமாக செலவு பண்ணியிருந்தாலும் நஷ்டம்தான். இன்றைக்கி வந்து மரவள்ளி சாகுபடி விவசாயிகளோட நிலைமை வந்து பெரிய லாபகரமாக இல்லைங்க, நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்குதுங்க. ஒரு வருஷம் முழுசும் பாடுபட்டு கையில் என்ன மிஞ்சதுன்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாதுங்க. இதுக்கு அவங்க காட்டை சும்மாவே போட்டலாங்கிறது தான் நிறையா விவசாயியோட கருத்துங்க. இல்லைன்னா மாற்று நிலைமைக்கு போயிடலாங்கிறது கூட நிறைய விவசாயிகள் வந்து இன்றைக்கி யோசிக்கிறாங்க. அதனால இங்கே மரவள்ளி விலை வந்து ஏறினால் மட்டுமே விவசாயிகளுக்கு வந்து லாபகரமாக இருக்குங்க. இப்போ வித்துட்டு இருக்கிற விலை, அதாவது 220 பாயிண்ட், 210 பாயிண்ட், 230 பாயிண்ட்டுங்கிறது வந்து விவசாயிகளுக்கு கண்டிப்பாக போதாதுங்க. இப்போ நாங்கள் சொல்லிக்கிற கணக்கீடு வந்து சரியானதா அப்படிங்கிறத விவசாயிகள் வந்து உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் பகுதியில் கிழங்கெடுக்கிறதுக்கு எவ்வளோ கூலி வாங்குறாங்க, என்ன ரகம் சாகுபடி பண்ணிக்கிறீங்க, எவ்வளவு உங்களுக்கு ஈல்டு கிடைக்குது அப்படிங்கிற தகவலையும் உங்கள் ஊர் பேரோட கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.